பழங்கள். மேங்கோ, மாம்பழம். பப்பாயா, பப்பாளி. வாட்டர்மிலன், தர்பூசணி. ஜாக்ஃப்ரூட், பலாப்பழம். லெமன், எலும்பிச்சை பழம். கிரேப்ஸ், திராட்சை பழம். லிச்சி, லிச்சி பழம். பிளம்ஸ், பிளம்ஸ் பழம். மஸ்க்மிலன், முலாம்பழம். ஆரஞ்சு, தோடம்பழம். ஸ்வீட் லைம், சாத்துக்குடி. ஃபிக், அத்திப்பழம். ஸ்ட்ராபெரி, ஸ்ட்ராபெரி. கோவா, கொய்யாப்பழம். பைனாப்பிள், அன்னாசி பழம். கஸ்டர்ட் ஆப்பிள், சீதாப்பழம். டேட்ஸ், பேரிச்சை பழம். பியர், பேரிக்காய். ப்ளூபெர்ரிஸ், நாவல் பழம். பொமோகிரானேட், மாதுளை பழம். செரி, செரி. ஆப்பிள், குமளிப்பழம். பனானா, வாழைப்பழம். அவகேடோ, ஆனைக்கொய்யா. கிவி, பசலிப்பழம். மங்குஸ்தீன் ஃப்ரூட், மங்குஸ்தான் பழம். Rambutan, rambutan. Dragon fruit, dragon பழம். ஸ்டார் ஃப்ரூட், விழும்பி பழம்.